ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் மாதையன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
மீண்டும் துவங்கியதுனால கேரளா, வயநாடு, குடகு பகுதியில் கடந்த இரண்டு மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே கனமழை பெய்து வருவதால் Karnataka மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவு எட்டியுள்ளது. இதனால் வந்து கடந்த மூன்று தினங்களாகவே மழையின் தாக்கம் குறைந்தனால நீர்வரத்து குறைத்த நிலையில் தற்போது மீண்டும் Karnataka பகுதியில் மழையின் தாக்கம் அதிகரித்துள்ளது. இதனால் வந்து Karnataka அரசு தமிழகத்துக்கு உபரி நீர் வரும் நீரானது அனைத்துமே உபரி நீராகவே தமிழகத்துக்கு வெள்ளப்பெருக்காகவே திறந்துட்டனால அனைத்து அணைகளும் முழுமையாக ரம்பியுள்ளது. இதனால் வந்து Karnataka அரசு தமிழகத்துக்கு சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் வரும் தண்ணீரானது அனைத்துமே உபரி நீராகவே திறக்கப்படுகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு நேற்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு அறுபது ஐம்பதாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி அறுபத்தஞ்சாயிரம் கனஅடியாகவும் மேலும் அதிகரித்து எழுபதாயிரம் கனஅடியாக நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் பகுதியில் மூன்று தினங்களாகவே நீர்வரத்து படிப்படியாக குறைந்த நிலையில் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வரத்து இப்போ படிப்படியாக அதிகரித்து வரும் நிலையில் பிரம்மாண்டமாக கடல் போல் காட்சி அளிக்கிறதை தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூரை சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக மா மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்கள் பரிசல் இயக்கவும் ஆற்றில் குளிக்கவும் தொடர்ந்து ஏழாவது நாளாக தொடர்ந்து தடை விதித்து வருகிறார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் வனப்பகுதியில் தொடர்ந்து கனமழை, ஒகேனக்கல் வனப்பகுதியான அஞ்செட்டி, கேரெட்டி, நாட்ராப்பாளையம், பிலிகுண்டு இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் கனமழை பெய்து வருவதால் இன்று மாலைக்குள் நீர்வரத்து மேலும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு கருதி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஆற்றில் செல்லவும் ஆற்றில் தண்ணீர் எடுக்கவும் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதனால தடை விதித்து வருகிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒகேனக்கலிருந்து மாதையன்.